இப்போ நம்ம வளர்கலை கூட வந்திருக்கோம். சென்னையில் உள்ள அரசு அருங்காட்சியகம், கான்டெம்பரரி ஆர்ட் கேலரி. தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகள் சிலை. சென்னை அருங்காட்சியகத்தில் உள்ள ஆர்ட் கேலரி வந்திருக்கோம். இப்போ இது ஃபுல்லாக சுதந்திர போராட்ட வீரர்களுடைய ஓவியங்கள்லாம் இங்கே இருக்கும், பார்க்கலாம். ஓகே, இதுதான் மௌலானா முகமது அலி இவர். ஓகே, காந்தியோடு நேரு இருக்கின்ற காட்சி. இவர் வந்து டிட்டோ, நேரு டிட்டோ இருக்காரு பாருங்க. அவர் பிரிட்டிஷ் கவர்னர் ஜெனரல். நேருவின் ஓவியம். இவர் குழந்தைகளோடு காந்தி இருக்கிறார். காந்தி. இவர் சார் பிடி தியாகராஜர். ஓகே, இவர் பனகல் ராஜா. இவர் தான் இந்த பனகல் பார்க்கே இவர் நினைவாக தான் வச்சுருக்காங்க. பனகல் பார்க்கு தெரியும் உங்களுக்கு சென்னையில். அதான் பனகல் ராஜா அவர் தான். இவர் வந்து காந்தியர்களை இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வளரக்கூடிய ஓவியம், தண்டி யாத்திரை ஓவியம். இவர் ஸ்ரீ பிரகாசம், சுதந்திர போராட்ட வீரர், தியாகி. தாகூர், நேரு, சரோஜினி நாயுடு, நேருவோட காந்தியடிகள், சர்தார் வல்லபாய் பட்டேல், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், ஒரு ராஜாஜி, பால கங்காதர திலகர், காந்தியடிகள் பின்புறம், நேரு, காந்தியடிகள், இது VS Srinivasa Sastri. கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய 133 அடி உயர திருவள்ளுவர் சிலை இதாங்க. இது பாருங்க, இது அந்த காலத்து சேரட் வண்டி, பாரதியார், தமிழ் தாய், அந்த காலத்து கவர்மெண்ட் கோச் இதாங்க. கவர்மெண்ட் கோச் சேரட் வண்டியில் கவர்னர் ஜெனரல்லாம் இதில் தான் வருவாங்க, ஸ்ட்ரீட் விசிட் வருவாங்க. பாருங்கள், கவர்மெண்ட் கோச் என்ன போட்டு பார்த்தீங்கன்னா, this 4 wheeled 4 seater coach was used by the governors of the erstwhile British government. இந்த சேரட் வண்டியில் தான் வந்து கவர்னர், பழைய பிரிட்டிஷ் கவர்னர்லாம் வருவாங்களாம், அப்படியே நகர்வலம் வருவாங்க. நவீன கால ஓவியங்கள்லாம் அப்படின்னு பார்க்கலாம். இது மாடர்ன் டிராயிங்ஸ், நவீன கால ஓவியங்கள். நவீன கால ஓவியங்கள்லாம் ஒரு சிலர் புரியாது. அந்த உன்னிப்பாக பார்த்தா தான் அவங்க ஓவியத்தின் மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னு தெரியும். ஓகே, தில்லையம்பல நடராஜரின் ஐம்பொன் ஸ்டாச்சு, ஐம்பொன் சிலை. இது சில உலோகத்திலான வடிவங்கள். ஒரு கிருஷ்ணன் இது தேரை இருக்கிற மாதிரி, ஆமை, எல்லாம் செப்பு உலோகத்தாலான பாத்திரங்கள், கண்டங்கள். இது பாருங்க, இதுக்கான விளக்கம் தெரிவிக்கப்படவில்லை. எப்படி இருக்கு பாருங்க, இதெல்லாம் வந்து அதுக்கான ஏதோ எகிப்துடைய மனுஷன் மாதிரி இருக்காரு. இதெல்லாம் அயல் நாட்டு படிமச் சிலைகள். இதற்கான விளக்கங்கள் குறிப்பிடப்படவில்லை. இது மனிதன், அந்த காலத்து மனிதன் எப்படி இருந்திருக்கான் அதுதான். பல படிமங்கள்லையும் சில சிலை உருவாக்கியிருக்காங்க. நம்ம படிமத்தினாலான வடிவச் சிலைகள். இது ஒரு மாடர்ன் டிராயிங்ஸ் வகையை சேர்ந்தது. இந்த ஓவியம் வந்து திருமணத்தை விளக்குகிறது. திருமண காட்சி, மாடர்ன் டிராயிங்.
ஓகே, இருக்கு. கேமரா டிக்கெட் வாங்கியிருக்கோம், பணம் கட்டியிருக்கோம். ஆமாம், வாங்கியிருக்கோம். ஆ, இல்லை, ஹைரேஞ்ச் ஓடுது இந்த பொம்பளை. ராஜா ரவிவர்மன். இதோட பிடிச்சிக்கோங்க. ஓ, அங்கெல்லாம் பாரு, அதெல்லாம் இதுக்கு மேலே போகலாமா? மேலே
கல் வந்து அந்த
அது சும்மா இது.
சப்த கன்னிமார்கள்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் இது.
பேப்பரில்
ஆ, சும்மா செட்டு. நேச்சுரலாக கல் கிடையாது அதெல்லாம்.
இந்த மாதிரி தானே இதில் காரைக்குடியில்
ஆ, தெர்மாக்கோல்.
எங்கே குற்றாலத்தில் அந்த சிற்பங்கள் இந்த மாதிரி படம் தானே.
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம், இதானே கரெக்ட்.
இது ஒரு பெயிண்ட்டு.
சித்திர பேர்
சித்திர கலை சபையை
சித்திர சபை
பெயிண்டிங் இந்த மாதிரி தான் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
பூப்பறித்தல் மறுபடியும் அங்கிட்டு வச்சுட்டு எப்படி
வேறு
மறுபடியும் அங்கிட்டு வச்சுட்டு
இப்போ மொத்தம் 6 பில்டிங் மாதிரி, வேறு எதுவும் 7வது பில்டிங் இருக்கா?
இதோட முடிஞ்சிச்சு.
மொத்தம் 6 தானே மொத்தம்? சரி,
இத்தனை கேமரா
இதெல்லாம் விளக்கம் சொல்லணும். இதெல்லாம் வந்து டிவியில்.
சரி, இப்போ என்ன முடிச்சிருங்க.
சரி, மணி 12 1 போகுது.
இப்போ என்ன முடிச்சிருங்க இப்போ சொல்லி.
கீழே போய் சொல்லுவான்.